Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்துக்கு வந்து ஒரு பேட்டி பார்த்தேன், அதாவது Venkat prabhu வோட பேட்டி. அதுல வந்து GOAT படத்துல வந்து Vijay நடிச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து தன் மகன் இறந்த உடனே ஒரு காட்சி. ஸோ அது வந்து எப்படின்னா, Vijay வர்றாரு, வண்டியிலேருந்து இறங்குறாரு, மேலேருந்து கொண்டு வந்து அந்த காட்சி வந்து ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் காட்சி, சிங்கிள் ஷாட்டு அதை எடுத்திருக்காங்க. அந்த காட்சி எடுத்ததுக்கு இன்ஸ்பிரேஷன் கமல் சார் நடித்த NAYAGAN படம் தான் அப்படின்னு சொல்லி அந்த NAYAGAN காட்சியை அவர் சொன்னாரு. ஏன்னா நம்ம கமல் இது ஐம்பது நாள் விக்ரம் படம் வெற்றி அடைந்த பொழுது பரத்வாஜ் ரங்கன் ஒரு பேட்டி எடுத்திருந்தாரு. அதுல உலகநாயகன் கமலஹாசன் அவர் நடித்த ஒவ்வொரு காட்சியை போட்டு அவர்கிட்ட கருத்து கேட்டாங்க. அப்ப NAYAGAN படத்துடைய காட்சி, அதாவது எப்படின்னா, நிழல்கள் ரவி இறந்துருவாரு, சூர்யா கேரக்டர் இறந்துருவாரு. அப்ப வந்து வேலு நாயக்கருக்கு அது தெரியாது, அவர் இறந்துட்டாருங்கிறது தெரியாது. மேல இருப்பாரு, மாடியில இருப்பாரு. அவர் மாடியிலேருந்து கீழே இறங்கி வரணும். ஆஹ் கீழே கூட்டமா நிக்கிறாங்க, எதுக்கு நிக்கிறாங்கன்னு அவருக்கு தெரியாது. மேலேந்து இறங்கி வர்றாரு, அதாவது டாப் ஆங்கிள் அப்படியே மேலேந்து கொண்டு வருவாங்க. நாலு நிமிஷம் காட்சி அது NAYAGAN ல, ஃபோர் மினிட்ஸ் ஷார்ட் அது. மேலேந்து வர்றாரு, கீழே வந்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட வந்து ரெண்டு மூணு பேர் கண்டோலன்ஸ் மெசேஜ் சொல்லுவாங்க. அவருக்கு போய் சேராது, ஏன்னா அவருக்கு ஹிந்தி தெரியாது. அதுக்கப்புறம் ஒருத்தர் கடைசியா வந்து my son is your son அப்படின்னு ஒன்னே தான் அவருக்கு வந்து சூர்யாக்கு ஏதாவது ஆச்சா சூர்யா அப்படின்னு இது பண்ணிட்டே வருவாரு. அந்த காட்சி வந்து எப்படின்னா, எந்த இடத்துல தோழணுங்கிறது முதற்கொண்டு ஆர்கஸ்ட்ரேட்டடு கரெக்டா. அந்த கடைசியா அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கால் ஒரு மாதிரி தோழும், அவர் மயக்கம் வந்து விழுந்துருவாரோ அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ அந்த மாதிரி அதுக்கு கமல் சார் என்ன சொல்றாருன்னா, Maniratnam வந்து ப்ரிப்பேர் your self அப்படின்னு சொல்லிடுவாராம். அடிக்கடி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க மாட்டாராம். முத நாள் எடுக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க, லைட்டு போயிடுச்சு. ரெண்டாவது நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த முக்தா பிலிம்ஸ் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் பிலிம் ரோல் கொடுப்போம், இதுலதான் நீங்க எடுக்கணும்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா படம் பெரிய பொருட்செலவுல தயாராகுது. அப்பெல்லாம் வந்து பிலிம் வந்து ப்ரீஷியஸ், இப்ப இருக்கிற மாதிரி டிஜிட்டல் ஏரா கிடையாது. ஸோ அப்படி சொன்ன உடனே அவங்க இவர் கமல் கடுப்பாயிட்டாராம், ரெடியாகி நம்ம பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். ராஜ்கமல் ஆரம்பிச்சாச்சு. அப்ப ராஜ்கமல்ல இருந்து பிலிம் கொண்டு வா, நான் இப்ப நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கோவத்துல இருந்திருக்காரு. ஸோ அந்த காட்சி வந்து அதுக்கப்புறம் அவங்க எடுத்திருக்காங்க. அதுல என்னன்னா மிக முக்கியமா வந்து அந்த பின்னாடி நிற்கக்கூடிய துணை நடிகர்கள், அந்த காட்சியில சவுண்டு வராது. ஸோ அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க எல்லாம் ஒப்பாரி வைக்கிற மாதிரி அழுங்க. அதாவது சாவு வீட்டுல சாதாரணமா நமக்கு இருக்கிற துக்கத்தை விட அந்த ஒப்பாரி வைக்கிறவங்க வந்து நம்மளோட துக்கத்தை அதிகமாக்கிடுவாங்க. அதாவது சிங்கம் போயிடுச்சு, சிங்கம் பெத்த புள்ள போயிடுச்சு ஆஹ் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அடுத்த நாயகனாக வேண்டிய அந்த பையன் ஆஹ் இறந்திருக்கான். அந்த வீட்டுல ஒரு மரம், அந்த தளிர், அந்த வீட்டுல வளர்ந்த தளிர் தானே அது மரமா முளைச்சிருக்கு. ஆனா இந்த பையன் செத்து போயிட்டான். அவர் வந்து இவங்க எல்லாத்தையும் பாக்குறாரு, இப்படி ஆயிடுச்சு, நீ ஆசிஃப் இவங்க எல்லாருமே ரெஸ்பான்சிபிள்ங்கிற மாதிரி NAYAGAN வேலு நாயக்கர் வந்து கையை காமிப்பாரு. ஸோ அவர் வந்து அந்த உடஞ்சு அழுகிறது அந்த காட்சி, அதாவது அவருக்கு வந்து எப்படி அழுகிறதுனே தெரியாது. அதாவது கமல் வந்து பத்து விதமா அழுது காமிச்சாராம். அதுல இதை வந்து Maniratnam சூஸ் பண்ணது காரணம், Velu Naicker doesn't know how to cry, அவர் அழுததே கிடையாது. ஸோ இந்த காட்சியில வந்து இப்படி இருந்தாதான் கரெக்டா இருக்குங்கிறத அவர் பிக் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரியாக ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு ஹடில்ஸ், ஒரு பிலிம் ரோல் இல்லை, ரெண்டு ரோல் மூணு ரோல் அப்படிதான் கொடுப்பாங்களாம் ஒரு நாளைக்கு. ஏன்னா பெரிய பொருட்செலவுல எடுக்கிறாங்க. சிவாஜி படம் அந்த காலகட்டத்துல நடிகர் திலகம் சிவாஜி படத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணுவாரோ அந்த செலவை வந்து பண்ணியிருக்காரு. ஏன்னா முக்தா பிலிம்ஸ்ங்கிறது ரொம்ப சிக்கனமா இருக்கக்கூடிய கம்பெனி. ஸோ அப்படி இருக்கிறப்ப அதை கமல் கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. அது ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு அந்த முக்தா பிலிம்ஸை பத்தி அவர் சொன்னது. வேலு நாயக்கர் டசன், அதாவது வேலு நாயக்கர் வந்து டான்ஸ் ஆடாம இருந்ததுதான் பெஸ்ட்னு சொல்லி NAYAGAN படம் வந்து இருபத்தஞ்சாவது வருஷத்துல சொல்லியிருப்பாரு ஒரு பேட்டியில, ஹிந்துக்கு கொடுத்திருப்பாரு. ஸோ அதுதான் வந்து கரெக்டா இந்த கேரக்டருக்கு அதுதான் கரெக்டா இருந்தது. ஸோ இப்படியாக இந்த ஒரு சீனு, அந்த சீனை திருப்பி வேணாலும் பாருங்க. அந்த நாலு நிமிட காட்சி, வேலு நாயக்கர் அந்த மேலேந்து இறங்கி ஒவ்வொருத்தரா வந்து இது பண்ணி அதுக்கப்புறம் மக்கள் மத்தியில அவர் போய் அந்த பையன் பையனோட மூஞ்சிய அந்த இதை திறந்து பாக்குறது, அதெல்லாம் பிரமாதமான ஒரு காட்சி. இன்னைக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வர படத்துக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன்னா அது உலகநாயகன் தான். உலகநாயகன் கமல்ஹாசனுடைய Maniratnam த்தோட இணைந்து நடிக்கக்கூடிய படமான Thuglife படத்துல வந்து இப்ப வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. கோவளத்துல வந்து ஒரு மிகப்பெரிய செட்டை எரெக்ட் பண்ணி அதற்கான வேலைகள் படு மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் வந்து உலகநாயகன் கமல்ஹாசனுடைய கடைசி ஷெட்யூல்ங்கிறது அக்டோ செப்டம்பர் இருபத்தி நாலு ஆரம்பிக்குது. நாலு நாட்கள் அவருக்கு படப்பிடிப்பு இருக்கு. அதோட அவருடைய படப்பிடிப்பு முடியுது. மற்ற நடிகர்கள் சிலம்பரசன், Trisha இவங்களோட போர்ஷன்லாம் அக்டோபர் முதல் வாரத்துல முடிஞ்சிடும். ஸோ அக்டோபர் முதல் வாரத்தோட இந்த படப்பிடிப்பு முடியுது. பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த படம் வெளிவருவதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அதற்கான வேலைகள்ல படக்குழு படப்பிடிப்பு குழு வந்து முழு மும்முரமா இறங்கியிருக்காங்க. நடிகர் ஷாம் ஒரு பேட்டி, அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அஸ் அ மூவி பஃபா நான் எல்லா லாங்குவேஜ் படங்களையும் பார்ப்பேன். அதை பார்க்குறப்ப இந்த கேரக்டர் நம்ம பண்ணியிருந்தா எப்படி பண்ணியிருப்போம் அப்படின்னு தோணும். என்னை பொறுத்தவரைய நடிப்புன்னா அதுக்கு டிக்ஷனரி அப்படின்னா அது வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் தான். ஸோ அவர் வந்து ஒரு கேரக்டர் எப்படி பண்றாரு, உதாரணமா போலீஸ் கேரக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல கமல் சார் வந்து அவர் என்ன மாதிரியான ஒரு அப்பியரன்ஸ்ல வராரு, அவர் என்ன மாதிரியான எப்படி கேரி பண்றாரு, அவர் அதுக்கு என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்றாரு, ஸோ எந்த சீன்ல சட்டிலா பண்றாரு, எந்த சீன்ல அக்ரஸிவா பண்றாரு, அவரோட பாடி லாங்குவேஜ், அவரோட மேனரிசம், இது எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்ணுவேன். ஃபாலோ பண்ணி அதை நம்ம எப்படி நம்மளோட இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாம். அதை அப்படியே நம்ம காப்பி அடிக்க முடியாது. அதை வந்து நம்ம ஸ்டைலுக்கு கமல் சார் எப்படி பண்றாரோ அதை நம்மளுடைய பாடி லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை மாத்தி அதை நான் அடாப்ட் பண்ண ட்ரை பண்ணுவேன். எனக்கு வந்து ரோல் மாடல் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா அது கமல் சார் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Mahanadhi திரைப்படம் தொடர்பாக உலகநாயகன் ஜூனியர் விகடனுக்கு அளித்த ஒரு பேட்டி, அந்த பேட்டியோட ஒரு பகுதியை பார்த்தோம். இப்ப அதோட அடுத்த பகுதி எதனால சிட்ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது சம்பந்தமா மதன் கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு உலகநாயகன் பதில் சொல்றாரு. படத்துல மோசடியை காண்பிக்கிறதுக்கு எதுக்கு சிட்ஃபண்ட்ஸ் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு கமல் சார் என்ன சொல்றாருன்னா, நான் சினிமால நடிக்க வர்றதுக்கு முன்னாடி சிட்ஃபண்ட்ஸ்ல வேலை பார்த்தேன். அன்னை வேளாங்கண்ணி சிட்ஃபண்ட்ஸ். அதாவது சிட்ஃபண்ட்ஸை பொறுத்தவரைய நல்ல கம்பெனியா இருந்தா பணம் திரும்ப வரும், இல்லைன்னா ஏமாத்திடுவாங்க, மொத்தமும் காலி ஆயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, அவங்க அம்மா வந்து அஞ்சு அஞ்சு பைசாவா சேர்த்தாங்களாம் ஒரு காலகட்டத்துல. டெய்லி அஞ்சு பைசா ஆறாயிரம் ரூபா வரைய சேர்த்துட்டாங்களாம். அப்ப சொல்லுவாங்களாம், இந்த பணம் வந்ததுன்னா உனக்கு ஸ்கூட்டர் வாங்கி தரேன், இல்லைன்னா வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு மாதிரி ஏதாவது உபயோகமான பொருள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆஹ் அப்படி அவங்க சேர்த்த பணம் ஒரு நாள் பார்த்தா ஓடி போயிட்டான், மொத்தமா காலி. அந்த டெய்லி சீட்டு சீட்டு போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டு அவங்க ஓடி போயிட்டாங்கன்னா மூணு நாள் அவங்க தூங்கவே இல்லையா. ஸோ இந்த விஷயம் எல்லாரையும் பாதிச்சிருக்கும். ஒரு சிட் ஃபண்ட்ல ஏமாந்ததுங்கிறது எல்லாருக்கும் ஈஸியா புரியும், அது எல்லாரையும் பாதிச்சிருக்குங்கிறதுனாலதான் இதை நாங்க ஒரு ஒரு கருப்பொருளா எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதாவது எப்படின்னா, சீட்டு கம்பெனியில நல்ல கம்பெனியா இருந்தா மட்டுமே நம்ம பணத்துக்கு கேரண்டி, இல்லாட்டி முழுக்க நஷ்டம் தான், டோட்டல் லாஸ். பெரும்பாலும் இந்த வியாபாரத்தை ஒழுங்கா முறையோட செய்யணும்னு செய்யறவங்க இருந்தாலும் சில திருடங்களும் இருந்தாங்க இருக்காங்க. அந்த வகை வகையில எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப பேர் யாரோ தெரியாத ஆள்கிட்ட எல்லாம் நம்பி சீட்டு கட்டி அழிஞ்சிருக்காங்க. இதுக்கு பெஸ்ட் உதாரணமே எங்க அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல தினமும் அஞ்சு பைசான்னு ஒரு ஆள்கிட்ட சீட்டு கட்டியிருக்காங்க. இப்படியே ஆறாயிரம் ரூபா வரையும் அவங்க சேர்த்துட்டாங்க. ஸோ அதை தான் சொன்னேன், ஃப்ரிட்ஜு இல்லைன்னா இது இது வாங்கி தரேன்னு, ஸ்கூட்டர் வாங்கி தரேன்னு. ஸோ அப்படி ஏமாந்ததுதான். அதை தான் நம்ம எல்லாருக்கும் புரியுற மாதிரி பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ இந்த சீட்டு கம்பெனி விஷயத்த படத்துல மேலோட்டமா வச்சுக்கிட்டது புத்திசாலித்தனம். ஃப்ராடை வந்து விளக்குறேன்னு விளக்குறேன் பேர் வழின்னு ரொம்ப டீட்டெயிலா உள்ள போயிருந்தீங்கன்னா பாக்குறவங்களுக்கு சிரமமா போயிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சமாவா ரொம்ப சிரமமா போயிருக்கும். சர்வர் சுந்தரம் படத்துல கதையை விட்டுட்டு சினிமா எப்படி எடுப்பது எப்படின்னு காமிச்சிருந்தா எவ்வளவு கஷ்டமா போயிருக்குமோ அவ்வளவு கஷ்டம்தான். லைட்டா அப்படி மேலோட்டமா தான் காமிக்கணும். ஏன்னா மெயின் சப்ஜெக்ட்டுங்கிறது வந்து சிட் ஃபண்ட் ஃப்ராடு பத்தின படம் கிடையாது அப்படின்னு ரொம்ப அழகா அதை பத்தி சொல்லியிருக்காரு.